அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும் என்று பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களில் அதிகம் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற பதினெட்டாம் தேதி, அதாவது நாளைய தினம் இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் கடைபிடிக்கப்படுவது வழமை. ஏன் இது கடைபிடிக்கப்படுகின்றது என்று பார்க்கின்ற போது, தமிழர்களுக்கு இடம்பெற்ற அநீதிகள், இன அழிப்பு, தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட போர்க்குற்றங்கள், அது மாத்திரமல்லாமல் எத்தனையோ உயிர்கள் பறி போய்விட்டது. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வரையிலான உயிர்கள் இந்த யுத்தத்திலே பறிபோனதாக குறிப்பிடப்பட்டு படுகின்றது. அத்தனையையும் நினைவு கூறுகின்ற வகை வகையிலாக இந்த நாள் ஏற்பாடு செய்யப்பட்டு பல நாள் பல காலமாக இந்த மே பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வருடமும் அது மிகவும் உணர்வு பூர்வமாக கடைபிடிக்கப்பட உள்ள நிலையிலே இன்னும் ஒரு அதிர்ச்சி வெளிவந்திருக்கின்றது. தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு டென்மார்க்கிலே இந்த மே பதினெட்டாம் தேதி நினைவஞ்சலி செலுத்தப் போகின்றார்கள், அல்லது வீர வணக்கம் செலுத்துவதற்கான ஏற்பாடுகளை அவருடைய குடும்ப உறவினர்களை செய்து வருகின்றார்கள். இந்த விடயம் அதிகமாக விமர்சனத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது, அதிகமாக பேசு பொருளாக மாறியிருக்கிற விடயமாக இருக்கின்றது. இந்த விடயம் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக பேச போறோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த மே பதினெட்டாம் தேதி என்பது தமிழர்களுடைய வரலாற்றிலிருந்து, அதிகம் ஈழத்தமிழர்களுடைய வரலாற்றிலிருந்து அழித்து விட முடியாத நாளாக இன்று பதிந்து போயிருக்கின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எல்லோருக்குமே தெரியும் இந்த என்னென்னலாம் இடம்பெற்றிருந்தது. அந்த வருடம் பூராகவே யுத்தம் ஆரம்பித்தது முதல் மக்கள் படுகொலை செய்யப்பட்டுக் கொண்டிருந்தார்கள் யுத்தத்தின் காரணமாக, வான் வழியாகவும் தரை வழியாகவும் கடல் வழியாகவும். அப்படி இருக்கின்ற போது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினேழாம் தேதி யுத்தம் முடிவுக்கு வந்தது என்ற அடிப்படையில் சொல்லப்படுகின்ற போது மே பதினெட்டாம் தேதி தான் இந்த எல்லாத்துக்கும், அதாவது இந்த பொதுமக்கள் எல்லோருக்குமே ஒரு நினைவஞ்சலி செலுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாட்டோடு மே பதினெட்டு இந்த முள்ளிவாய்க்காலிலே, அதுவும் இறுதியாக மக்கள் இருந்த அந்த இடத்திலே தான் மே பதினெட்டாம் தேதி இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெறுகின்றது. அந்த பகுதியிலே பல உயிர்கள் பறிபோனதாகவும், வெறுமனே இரண்டு மூன்று நாட்களுக்குள்ளே மாத்திரம் இத்தனை ஆயிரக்கணக்கான உயிர்கள் பறிபோனதாக, மொத்தமாக ஒன்றரை லட்சம் வரையிலான பொதுமக்கள் இறந்திருக்கலாம் என்று இன்று வரையிலே சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த நாளை நினைவு கூறுவதற்காகத்தான் இந்த மே பதினெட்டு ஏற்பாடு செய்யப்பட்டு பல காலமாக இரண்டாயிரத்தி பத்தின் பின்ப பிற்பட்ட காலங்களிலிருந்தே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் அனுஷ்டிக்கப்பட்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பது வழமை. பல தடைகளையும் மீறி இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. இம்முறையும் அதற்கேற்றாற்போல் ஒரு இடத்தில் இந்த குறிப்பாக இந்த சம்பூர் பகுதியிலே உள்ள சேனையூர் என்ற அந்த கிராமத்திலே தடைகள் பிறப்பிக்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சியவர்களை கைது செய்திருந்தார்கள். ஒரு பல்கலைக்கழக மாணவி உட்பட ஏனைய நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இதன் அடிப்படையிலே இப்போது அவர்களை விடுதலை செய்வதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்ற போது இன்னும் ஒரு பேரதிர்ச்சி ஒன்று என்னவென்று பார்க்கின்ற போது, குறிப்பாக தலைவர் பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருக்கின்றாரா அல்லது இறந்து விட்டாரா என்ற அடிப்படையிலே இன்றும் பல விவாதங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றது. இலங்கை அரசாங்கம் தெளிவாக சொல்லிவிட்டது. இறுதி யுத்தத்தின் போது, அதாவது இந்த முள்ளிவாய் அதாவது இறுதி யுத்தம் இடம்பெறுகின்ற காலப்பகுதியில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களும் முக்கிய போராளிகளும் உயிரிழந்து விட்டார்கள் என்ற அடிப்படையிலே இலங்கை அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கின்றது. அந்த யுத்தத்தை முன்னின்று நடத்திய இராணுவ தளபதிகளும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது தல விடுதலை புலிகளின் தலைவர் உயிரிழக்கவில்லை என்ற அடிப்படையிலே இன்னும் பலர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்ற போது தலைவர் உயிரோடு இருக்கின்றார், மீண்டும் வருவார் என்ற அடிப்படையிலே பலர் கருத்துக்களை தெரிவித்து வந்து கொண்டிருந்தார்கள். இந்த விடயம் அதிகமாக புலம்பெயர்ந்த தமிழர்கள் வாழ்கின்ற நாடுகளிலே தான் அதிகமாக விவாத பொருளாக மாறியிருந்தது. ஒரு சாரார் அவர் உயிரிழந்து விட்டார் என்றும், ஒரு தரப்பினர் அவர் உயிரோடு தான் இருக்கின்றார் என்றும், இன்னும் ஒரு தரப்பினர் அவர் இருந்தாலும் இருந்தால் தலைவன், இல்லை என்றால் கடவுள் என்ற அடிப்படையில் இந்த வாலியினுடைய கருத்துக்கிணங்க எல்லோருமே தங்களுடைய கருத்தை முன்வைத்து வருவது வழமையாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது, அதாவது எதிர்வருகின்ற பதினெட்டாம் தேதி நாளைய தினம் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவதற்கு டென்மார்க்கிலே அவருடைய சகோதரராக இருக்கின்ற, அவருடைய அண்ணனாக இருக்கின்ற மனோகரன் அவர்களும் அவருடைய மகனாக இருக்கின்ற கார்த்திக் மனோகரன் அவர்களும் இந்த விடயத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். எதற்காக என்று பார்க்கின்ற போது அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், தன்னுடைய தம்பியை தம்பியினுடைய பெயரை சொல்லி அவருடைய குடும்பத்தையும் சொல்லி இன்று பணம் திரட்டுகின்ற வேலைகளை இந்த புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள், அதுவும் ஒரு சிலர் செய்து வருகின்றார்கள். எனவே இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவருடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துகின்ற வகையிலே நடந்து கொள்கின்றார்கள். அவர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டே உயிரிழந்து விட்டார் என்பது எல்லோருக்கும் தெரியும். இலங்கை அரசாங்கமும் உறுதிப்படுத்தி விட்டது. ஆனால் இன்றும் அவருடைய பெயரை வைத்துக் கொண்டு, விடுதலை போராட்டத்தை வைத்துக் கொண்டு அவர் மீண்டும் வருவார் என்ற அடிப்படையிலும், அவர் உயிரோடு தான் இருக்கின்றார், காயமடைந்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலும் பலர் பணம் திரட்டுகின்ற வேலைகளை செய்து வருகின்றார்கள். இவை அத்தனைக்கும் நாங்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் அவருக்கான வீர வணக்கத்தையும் அவருக்கான நினைவஞ்சலியையும் நாங்கள் செய்தே ஆக வேண்டும். இதுவரை காலமும் செய்யப்படாத ஒரு விடயத்தை நாங்கள் செய்தே ஆக வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர் ஒரு தந்தி டிவிக்கு, அதாவது இந்த தமிழ்நாட்டிலே உள்ள ஒரு மிக முக்கியமான ஒரு தொலைக்காட்சிக்கு அவர் தன்னுடைய இந்த பேட்டியை வழங்கியிருந்தார். எனவே இந்த அடிப்படையிலே இது புலம்பெயர்ந்த தேசத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கின்றது. காரணம், அதற்கு எதிராக இப்போது அதிகமானவர்கள் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதுவரைக்கும் இல்லாத ஒரு விடயத்தை ஏன் செய்ய வேண்டும்? அது அவர் உயிரிழந்தால் என்ன, உயிரோடு இருந்தால் என்ன, அது இருந்துவிட்டு போகட்டும், அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை, காலம் அதற்கான பதில் சொல்லும் என்று ஒரு சிலரும், வரலாறாக அது மாறி போகும் என்று ஒரு சிலரும், அவர் உயிரோடு தான் இருக்கின்றார், அவருக்கு ஏன் நினைவஞ்சலி செலுத்த வேண்டும், அவருடைய குடும்பம் உயிரோடு தான் இருக்கின்ற, குறிப்பாக மனைவி மதிவதனி அவர்கள், மகள் துவாரகா அவர்கள் உயிரோடு தான் இருக்கின்றார், துவாரகா அவர்கள் வெளிவந்து விட்டார் என்ற அடிப்படையிலே இன்னும் ஒரு சாராரும், அதே போன்று இந்த நினைவஞ்சலி நிகழ்வுகளை ஏற்றுக்கொள்கின்ற வகையிலே ஒரு தரப்பினரும், குறிப்பாக இந்த நினைவஞ்சலி நிகழ்வுகளை நடத்த வேண்டும். காரணம், இந்த போராடி உயிரிழந்த மாவீரனுக்கான அவருக்கான உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும், வீர வணக்கத்தை செலுத்தி ஆக வேண்டும். காரணம், இதுவரையிலே அதாவது எல்லா எல்லா விடுதலை போராளிகளுக்கும் செலுத்தப்பட்ட வீர வணக்கம் அதனுடைய தலைவருக்கு செலுத்தியாக வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்னும் ஒரு தரப்பினரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்ற போது இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது.
உலகத் தமிழர்கள் மத்தியிலே பேசுபொருளான விடயமாக மாறியிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது எதிர்வருகின்ற நாளைய தினம் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெறப் போகின்ற அதே நாளிலே தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கும் இந்த முள்ளி இந்த நினைவஞ்சலி நிகழ்வு அல்லது வீர வணக்கத்தை செலுத்துவதற்கு இப்போது தயாராகி வருகின்ற போது விடுதலை புலிகள், புலம்பெயர்ந்து வாழ்கின்ற விடுதலை புலிகள் அமைப்பை சார்ந்தவர்கள் இப்போது கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றார்கள். காரணம், இதற்கு அதாவது அவருக்கு வீர வணக்கம் செலுத்துவதற்கு குடும்பத்திற்கு எந்த அருகதையும் இல்லை அல்லது எந்த தகுதியும் இல்லை. அவருக்கு வீர வணக்கம் செலுத்த வேண்டும் என்றால் விடுதலை புலிகள் மாத்திரம்தான் வீர வணக்கம் செலுத்த வேண்டும். அவர் உயிரிழந்து விட்டாரா உயிரிழக்கவில்லையா என்பதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஏன் இதை இப்போது செய்தியாக வேண்டும்? அதுவும் தமிழர்கள் உயிரிழ தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்ட நாளாக இருக்கின்ற முள்ளி மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நாள் என்பது இப்போது மக்கள் மனதிலே விதைக்கப்பட்டு அது ஒரு ஆறாத வலிகளை இப்போது உணர்வு பூர்வமாக கடைபிடித்து வருகின்ற நாளாக இருக்கின்ற போது அந்த நாளிலே இந்த வீரவணக்க நிகழ்வுகளை அல்லது அதை திணிக்கின்ற போது அது திரிவடையும் அல்லது ஒரு சில விடயங்கள் மறைக்கப்படும் என்ற அடிப்படையில் பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். எனவே தலைவர் பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருந்தால் என்ன, அவர் இறந்தால் அதை பற்றி இப்போதைக்கு பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கின்றது என்ற அடிப்படையில் பலரும் கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். காரணம், அதை பற்றி இப்போது பேச வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், இதுவரைக்குமே அது ஒரு அமைதியாக இருந்த ஒரு விடயம், இனியும் அது அமைதியாக இருந்து விட்டு போகட்டும். காலங்கள் கடக்கின்ற போது காலம் அதற்கான வரலாற்றில் பதிவை சொல்லும். ஆனால் இப்போது அதை வலுக்கட்டாயமாக இழுத்து கொண்டு வந்து அவர் அந்த வீர வணக்கத்தை செலுத்துகின்ற நிகழ்வுகளை மேற்கொள்கின்றார்கள் என்ற அடிப்படையில் இன்னும் பலர் தங்களுடைய கருத்துக்களை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். அத்தோடு இந்த வீர வணக்க நிகழ்வுகளால் பல புலம்பெயர்ந்த அமைப்புகளுக்குள்ளே பிளவுதான் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. காரணம், பலர் அவர் உயிரோடு இருக்கின்றார் என்ற அடிப்படையிலும் இன்னும் சிலர் அவர் இறந்து விட்டார், அவருக்கு வீர வணக்கம் செலுத்துவது சிறந்த விடயம் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். இந்த விடயம் தமிழ்நாட்டிலே உள்ள பல அரசியல் தலைமைகள், அதாவது தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற இன்னும் பல அரசியல் தலைமைகளும் இந்த விடயத்திற்கு கடுமையான கண்டனங்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக இலங்கை கவிஞராக இருந்த இந்த காசி ஆனந்தன் அவர்கள் எல்லாம் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். அவருக்கு, அதாவது தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு இடம்பெற இருக்கின்ற இந்த வீர வணக்கத்தை உடனடியாக நிறுத்தியாக வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். காரணம், அவர் உயிரோடு தான் இருக்கின்றார், மீண்டும் வருவார் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இந்த விடயமானது ஒரு விவாத பொருளாக மாறியிருக்கின்றது. ஆனால் இலங்கை அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கின்றது, அவர் உயிரோடு இல்லை, அவர் இறந்து விட்டார் என்ற விடயத்தை இலங்கை அரசாங்கம் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றது. ஆனால் இப்போது அவர் உயிரோடு இருக்கின்றார் என்ற அடிப்படையில் இன்னும் பலர் அதற்கான ஆதாரங்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்போது இந்த விடயமானது அதிகமாக பேசப்படுகின்றது. ஆனால் இப்போது இதிலே குறிப்பிடப்பட வேண்டிய விடயம் என்ன என்பது, அவருக்கு ஏன் இந்த வீர வணக்கம் செலுத்த வேண்டும்? அவர் உயிரோடு இருந்தால் நல்லம், இல்லை என்றால் அது அதை பற்றி நாங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை, அதை நாங்கள் கடந்து செல்லலாம். இதற்கு முன் பதினைந்து வருடங்கள் நாங்கள் கடந்து சென்று விட்டோம், பதினான்கு வருடங்கள். எனவே இனியும் அதை சாதாரணமாக நாங்கள் கடந்து சென்று விடலாம். உயிரோடு இருந்தால் சிறப்பாக இருக்கும். எங்களுக்காக பாடுபட்ட ஒரு மனிதர் உயிரோடு இருக்கின்றார், என்பதை நாங்கள் மனதிலே இருத்தி கொண்டு கடந்து செல்லலாம். ஆனால் அவர் இறந்து விட்டார் என்றால் அந்த விடயம் எங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ அது கடந்தே போய்விடட்டும். எனவே இந்த விடயத்தை பேசுபொருளாக மாற்றி அல்லது இழுத்து கொண்டு வந்து வந்து அந்த விடயத்துக்கு வலுக்கட்டாயமாக திணிக்கின்ற செயற்பாடுகளை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கின்றது. எனவே குடும்ப உறவினர்கள் இந்த விடயத்தை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். நாளைய தினம் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு நினைவஞ்சலியும் வீரவணக்கமும் செலுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. முள்ளிவாய்க்கால் நாளிலே இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதுதான் இப்போது அதிகமாக விவாத பொருளாக மாறியிருக்கின்றது. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.